ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு முக்கியமான பார்வை பார்க்க போகிறோம். பேங்க் சம்மந்தப்பட்ட மாதிரி. அதாவது மானிட்டேஷன் ஆகிடுச்சுன்னா, நம்ம யூடியூப்பு ஃபேஸ்புக்கு மானிட்டேஷன் ஆகிடுச்சுன்னா Swift கோடுன்னு ஒரு நம்பர் கேட்பாங்க. Swift கோடுன்னு கேட்பாங்க. அது நம்ம அப்ளை பண்ணால் தான் நமக்கு பணம் வரத்துக்கு, வரவு செலவு பண்ணுறதுக்கு சரியாக நடைமுறைக்கு செயல்படுத்துவாங்க. Swift கோடு கண்டிப்பாக தேவை. அந்த Swift கோடுன்னா நிறையா மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நானும் சில நண்பர்கள்ட்டலாம் சகோதரர்கள்ட்டலாம் ஃபோன் அடித்து கேட்டேன். அவங்களாம் ஆளுக்காள் ஒன்று ஒன்று நம்பரை சொன்னாங்க. Swift கோடுன்னா நம்ம பேங்குக்காரங்கள்ட்ட போய் யாராவது பொம்பள்கிட்ட போய் கேட்டோம்னா அது ஐஎம்டி ஏதோ ஒரு நம்பரை கொடுப்பாங்க. இவனுக்கு சின்ன பையன் தெரியலன்ட்டு ஏதோ ஒரு நம்பரை கொடுப்பாங்க. Swift கோடுனா அவங்களுக்கும் தெரியாது, கிராமத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியாது, சரியாக தெரியாது யாருக்கும் Swift கோடுன்னு. Swift கோடுன்னு தெரிஞ்சவங்க நூற்றில் ஒரு நூறு பத்து பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியாது Swift கோடுன்னா. Swift கோடுன்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கு, நம்ம யூடியூப்பு எல்லாம் மானிட்டேஷன் ஆகணுன்னே பேங்க் வர சொல்லலாம் கேட்பாங்க. அப்போ கேட்கும் போது Swift கோடுன்னு கேட்பாங்க. Swift கோடுன்னு கேட்டாங்கன்னா அது என்னன்னு யாருக்கும் தெரியாது, சில பேருக்கு புரியாது. நான் அந்த லைவாகவே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் Swift கோடு. அந்த கீழே அதை லைவாக காட்டுறேன் எப்படின்ட்டு பாருங்கள். Swift கோடுன்னு அடித்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வரும் பாருங்கள். பாய். கண்ட்ரி என்ன கண்ட்ரின்னு ஃபஸ்ட்டு வரும். லிங்கு தான் போட்டு எடுத்தீங்கன்னா லிங்கு வந்தீங்கன்னா Swift கோடுன்னு வரும். அதுலேயே வந்தீங்கன்னா அந்த கட்டணம் வந்திருக்கும். அதில் வந்து செலக்ட் கண்ட்ரின்னு போட்டிருக்கோம். செலக்ட் கண்ட்ரின்னு போட்டிங்கன்னா இந்தியாவை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்தியா தேர்ந்ததுக்கப்புறம் என்ன பேங்குன்னு வரும், எந்த பேங்குன்னு கேட்டிருக்கோம். நீங்கள் செலக்ட் பேங்கை வந்து என்ன பேங்கு, உங்கள் bank Canara bank, Indian Overseas bank, என்ன பேங்கோ பேங்கை செலக்ட் பண்ணுன்னு. பேங்கை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் இந்தியன் பேங்குன்னா இந்தியன் பேங்க் போட்டிருக்கேன். பேங்க் செலக்ட் பண்ணிக்கினேன். செலக்ட் வாங்க தேடி பார்த்துங்கன்னா எங்கே கிடச்சிருக்கு, இந்தியன் பேங்க் கிடச்சிருச்சு. ஓகே, இந்தியன் பேங்க் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சிட்டின்னு போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன ஒரு சிட்டி பக்கத்தில் இருக்கோ அந்த சிட்டியை கேட்கும். உங்கள் ஊர் பக்கத்தில் என்னென்ன இருக்கோ அது வரும். இப்போ எனக்கு வந்து நான் வந்து மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கேன், கொல்லுமாங்குடி இருக்கேன். கொல்லுமாங்குடி மயிலாடுதுறை பக்கத்தில். எனக்கு கொல்லுமாங்குடிலாம் வரல, மாயவரம் திருவாரூர்லாம் வரல, தஞ்சாவூர் தான் இருந்துச்சு. தஞ்சாவூர்னு போட்டுக்கிட்டேன். தஞ்சாவூர் போட்டதுக்கு அப்புறமே Swift கோடு வந்துருச்சு. வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. போட்டதுக்கப்புறம் வந்துடும். இந்த புயலாக இருக்குது பாருங்கள், இந்த மேலே இருக்கா Swift கோடுன்னு, இந்த ஐடி ஐபின்னு நம்ம தஞ்சாவூர் சைடில் உள்ள இப்படி தாங்க. தஞ்சாவூர் சைடெலாம் வந்தீங்கன்னா நம்ம சிட்டிலாம் மயிலாடுதுறை மயிலாடுதுறை திருவாரூர் திருவாரூர் வராது. அதில் நமக்கு வந்து முக்கியமாக நம்ம பக்கத்து பக்கத்தில் ஏதாவது சிட்டி ஒன்று வரும். உங்கள் ஏரியாவுக்குள்ள என்ன சிட்டி வரும், சென்னை, மதுரை, இதேமாதிரி தஞ்சாவூர் வரும். தஞ்சாவூர் தஞ்சாவூரை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி கண்டுபிடிச்சி அந்த Swift கூட அது பதிவுடன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறது எதுக்காக அப்ளை பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க, முடிஞ்சு போச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது லிங்கை வந்து கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Okay, bye.